Allah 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 Allah.
இயலாமையிலிருந்து பாதுகாப்பு கோருதல். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், நான் இயலாமையிலே இருந்து பாதுகாப்பு கோருகிறேன் என்று பிரார்த்திப்பதை வழமையாக கொண்டிருந்தார்கள், வழக்கமாக கொண்டிருந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உத்வேகமான செயல்பாட்டை தடுத்து அந்த செயல்பாட்டை நிறுத்தி ஒரு மனிதனை விரக்தியின் விளிம்புக்கு கொண்டு சென்று விடக்கூடிய கொடிய விஷமே இயலாமையாகும், சோம்பலாகும். இந்த இரண்டும் கண்டிக்கத்தக்க பண்புகளாகும். இந்த இரு குண இயல்புகளில் இருந்து தன்னை பாதுகாக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படைத்த ரட்சகரிடத்திலே பாதுகாவல் தேடியுள்ளார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயலாமையை களைந்துவிட்டு பலன் தரும் விவகாரங்களே பேரார்வத்துடன் செயல்படுமாறும் நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவாக பயன் தரும் விஷயங்களில் கவனம் செலுத்துமாறு கூறுகிறார்கள். பயன் தரும் விவகாரங்களை அவர்கள் கூறு போடவில்லை. நேரடியாக மார்க்கத்துடன் தொடர்புகின்ற விஷயங்களாகவே இருந்தாலும் சரி, உலக விவகாரங்களாக இருந்தாலும் சரி, அவற்றில் நலன் தரும் நன்மைகளும் பயன்களும் இருந்தால் அவற்றை பேரார்வத்துடன் எடுத்து நடந்திட வேண்டும் என்று வழிகாட்டி தருகிறார்கள். குறிப்பாக ஒரு சமுதாயத்தின் முதுகெலும்பு என வர்ணிக்கப்படும் இளைஞர்கள், மாணவ மாணவியர் இந்த விஷயத்திலே முழு கவனமாக இருக்க வேண்டும். பெருமதியான மணித்துளிகளை அவர்கள் வீணடித்துவிடக் கூடாது. கல்வி தேடல் என்பது கட்டாய கடமையாகும். இக்கடமையின் தொடக்க நிலை வாசிப்பும் எழுத்துமாகும். வாசிப்பு பழக்கம் இல்லாத சமூகம் வெற்றியின் ஏணிப்படிகளை எட்டி பிடித்திட முடியாது என்றும் நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு பயன் தரும் விஷயங்களில் பேரார்வம் கொள், படைத்தவனுடைய உதவியை பெற்றுக்கொள், எதையும் செய்ய இயலாது முடியாது என்று இருந்து விடாதே. உனக்கு துன்ப துயரம் ஒன்று ஏற்பட்டால் நான் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு நடந்திருக்குமே என்று கூறாதே. மாறாக படைத்தவன் திட்டமிட்டு தீர்மானித்தது நடந்திருக்கின்றன என்று கூறு. ஏனெனில் அவ்வாறு செய்திருந்தால் என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷைத்தானுக்குரியது, ஷைத்தானுடைய செயல்பாட்டுக்குரிய வாயிலை திறந்துவிடும் என்று நாம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறோம். நாம் பயன்படுத்துகின்ற கருவிகள் கூட நமக்கு பயன் தரும். அந்த கருவிகள் வாழ்க்கை வசதியை இலகுபடுத்தி எண்ணற்ற கருவூலங்களை சேமிப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்டவை. அவ்விலக்கை நாம் அடையாவிட்டால் நாம் பயனற்ற காரியங்களில் ஈடுபட்டுள்ளோம் என்பதை அர்த்தமாக போய்விடும். பயன் தருகின்ற செயல்பாடுகளை செய்ய முடியும் என்று திட உறுதி ஒவ்வொருவருக்கும் தேவை. முடியாது, இயலாது, சிரமமானது, சாத்தியம் இல்லாதது, இப்படியெல்லாம் நாம் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இயலாமையில இருந்தும் சோம்பலில இருந்தும் பாதுகாத்தருள் புரிவானாக.
Ya Rasool Allah, Ya Habib Allah, Ya Rasool Allah, Ya Habib.